ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு தாட் ப்ராசஸ் முக்கியமாக பெரும்பாலான ஆண்களுக்கு இது வந்துருது. அதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அந்த ஒரு தெளிவு இல்லாமல், அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல் இல்லாமல் வரப்போ இன்னுமே கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக அவர் அதே பேட்டர்னையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாரு. இதே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பயங்கரமாக கடன்பட்டு ஃபேமிலியெல்லாம் கிட்டத்தட்ட அவரை மதிக்காமையே போயிட்டாங்க. ஆனால் அந்த ஹெல்பிங் டெண்டன்சி மட்டும் அவர்கிட்ட போகவே இல்லை. இந்த தருணத்தில் தான் அவர் வந்து என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தார். இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டமாக நான் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு கடன் பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்குறப்போ திரும்ப அவர் எப்படி கேட்குறாருன்னா, இன்னும் வேற என்னெல்லாம் நான் மெஷினரிஸ் வாங்கலாம், இன்னும் நான் வேற எங்கெல்லாம் நான் கடன் வாங்கலாம் அப்படின்னு கேட்குறாரா தவிர்த்து இந்த கடனெல்லாம் நான் எப்படி அடைக்கிறதுன்னு அவருக்கு கேட்க தெரியல. அப்படி இருக்கப்போ அப்போ அவருக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்குது. அதே போல் முதல்ல சிவன் ஸ்தலங்களுக்கு முதல் போங்க. சிவன் ஸ்தலங்களில் போய் முதல் அமைதியாக உட்காந்து தியான முறைப்படி முதல் தியானம் பண்ணுற மாதிரி நீங்கள் உட்காருங்க. பழைய சிவன் கோயிலுக்கெல்லாம் போய் நந்தீஸ்வரர்கிட்ட போய் உட்காந்துருங்க அப்படின்னு சொன்னேன். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையில் போய் உட்காந்து அமைதியாக சிந்திங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க அப்படிங்கிறப்போ அவருக்கு அந்த நிதானம் ஃபர்ஸ்ட் வரல. அவர் என்ன சொல்றாரு, நான் இவ்வளோ பணம் இதில் இருக்கேன், யார் எனக்கு கடன் கொடுப்பாங்க, யாருக்கிட்ட போனால் எனக்கு கடன் கிடைக்கும்னு மட்டும் சொல்லுங்க.